யாரோட பேரை கெடுக்கிறதுக்கு, விஜயோட பேரை கெடுக்கிறதுக்காக இது எல்லாமே நடந்தது. சொன்னாரு, அறிவிச்சாங்க. அதே மீறி எதுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்க? இது எதிர்கட்சியோட சதிதான், சதிதான், சதிதான். விஜய் பேசுறதை கேட்கல, பவர் கட் பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜினால பவர் கட் ஆயிருச்சு, அவ்வளவுதான். ஸ்பீக்கர் கட் பண்ணிட்டாங்க. எதுக்கு ஸ்பீக்கர் கட் பண்ணோம்? நாமக்கல் எல்லாம் அவ்வளவு நல்லா நடந்துச்சு, இங்க ஏன் நடக்க விடல? எதுக்கு இத்தனை ஆம்புலன்ஸ் போகுது? ஏன் மக்கள் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க? ஏன் இந்த ஊர்ல மட்டும் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா? 2026ல தலைவர் வருவாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாரு. அப்ப இருக்கு எல்லாத்துக்குமே.
இவங்க நினைச்சா கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்த கொடுக்குறாங்க? கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளோ இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்போ இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளோ நெருக்கடியாக வந்து கொடுத்துருக்காங்க.
எத்தனை உயிர் போயிருக்கு தெரியுமாண்ணா?
நாங்களும் பார்க்குறோம், எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளோ க்ரௌடு, எல்லா க்ரௌடும் இங்கே வந்தது. போலீஸ் நினைச்சா அப்படி இப்படி நிறைய பேர்த்த தடுக்க முடியும். இதே சிஎம் சார் வந்தாருன்னு எவ்வளோ கட்டுப்பாடு பண்றாங்க, எவ்வளோ பேர் பண்றாங்க. இங்க பாருங்க.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா?
இல்ல, ரொம்ப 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 ஆதங்கமா இருக்குங்க,
மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க.
அவசியமே
ஆனா இந்த
ரொம்ப ஆதங்கமா இருக்கு,
இல்லைண்ணா, அப்படி ஒரு ஆட்சியே தேவையில்லைண்ணா.
மக்கள் தான் அவங்களை ஓட்டு போட்டு ஆட்சி நடத்த வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல.
ரொம்ப ஆதங்கமா இருக்கு. எதுக்காக எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வர்றாங்க?
உண்மையிலே சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தா ஃப்ரீயா இருக்க எத்தனையோ இடத்துல அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன் இங்க கொடுக்குறாங்க? 4 பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சி வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க?
மக்கள் மேல ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கோ ஃப்ரீயான இடத்த எத்தனையோ இடத்த காமிச்சிருப்பாங்க.
விஜய் கரூர் வந்தாரு, நிறைய பேர்த்த கொன்னுட்டாரு அப்படின்னு வீணா பழி போடுவாங்க.
அவங்க ஏன் இந்த இடத்த காமிக்கிறாங்க?
இது வேணும்னே திட்டமிட்டு பண்ற சதினா.
அவங்க வந்து இந்த ஆட்சி புதுசா வர்றாங்க வரல அது வேற.
போலீஸ் நினைச்சிருந்தா கண்டிப்பா இவ்வளவு ஒரு கிரௌடை வந்து ஈஸியா கட்டுப்படுத்திருக்க முடியும்.
என்னதான் இருந்தாலும் மக்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றுறக்காண்டி மக்கள் விரும்புற இடத்த கொடுத்துருக்கணும். மக்களை வந்து ரொம்ப அவமதிக்கிறாங்க.
இல்ல, இது ஃபர்ஸ்ட் டைம் வர்றாரா?
மக்களுக்காக தான் இந்த மீட்டிங் நடத்துறாங்க.
எவ்வளவு பேர் வர்றாங்க, எவ்வளவு கூட்டம் வருது தெரியுது இல்ல?
நீ ஆட்சி உங்களை எதுக்குறாங்க அது வேற.
என்ன பண்ணிருக்கணும்?
மக்களை பாதுகாக்கிறது உங்க வேலை.
பெரிய இடத்த கொடுத்து ஓபன் பிளேஸ்ல கொடுத்துருக்கணும்.
ஆனா மக்களை மதிக்கவே மாட்டாங்க இந்த அரசு.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் தேவையே இல்லைங்க. எங்களுக்கு சரியான இடத்த நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டிஎம்கே முப்பெரும் விழா நடத்துனீங்க. எவ்வளவு பெரிய இடத்த நீங்க போட்டு நடத்துனீங்க? 4 நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய இடத்த போட்டு நீங்க நடத்துறீங்க? ஆனா நீங்க உங்களுடைய ப்ரோக்ராம்னா பாதுகாப்பா நடத்துறீங்க. ஆனா எங்க தளபதி வராரு, 4 மாவட்டத்தில் நடத்துறாரு, திருச்சி திருவாரூர் நடத்துறாரு. இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு? அதுக்கான இடம் கரூர்ல இல்லவே இல்லையா? அதுக்கான ஆட்சி இல்லவே இல்லையா? ஏன் எங்க தளபதி சுதந்திரமே கிடையாதா? ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி, கேடு கட்ட ஆட்சியை தூக்க போற 2026 எங்கள் விஜய் முதல்வரா வர போறாரு.
லால்குடி சட்டமன்ற தொகுதிங்க. நான் பேசுகிற கேட்க முடியல, ஏன்னா செம கும்பலாக இருந்துச்சு. அதனால சரி லைவ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். ஆனால் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆம்புலன்ஸை முதல்ல எடுங்க.
ஆம்புலன்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு,
அங்கே ஒன்றுமே அவ்வளோ பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல.
நடக்கல,
சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ளே போகுது. ஆனால் அங்கிட்டு இருந்து நாங்கள் எட்டி பார்த்தோம்னா உள்ளே யாருமே இல்லை.
யாருமே இல்ல. நாங்க இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்? நாங்களும் இதை கேள்வி கேட்கல, ஒரு தொண்டராக கேள்வி கேட்கல. ஒரு பெரிய லேடிஸ் வந்திருக்காங்க, பெரியவங்க வந்திருக்காங்க, அவங்களுமே இந்த கேள்வியை கேட்குறாங்க. யாருமே இல்லையா, எதுக்காக ஆம்புலன்ஸ் இத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு இங்கிட்டு போகுது?
போயிட்டு போயிட்டு வருது. இதோட 10 வாட்டி போயிட்டு வந்துருச்சு.
இதோட 10 வாட்டி பிரச்சனை, 10 ஆம்புலன்ஸ் பிரச்சனை, எதுக்கு இவ்வளோ இடையூறு?
10 போயிடுச்சு, 10 போயிடுச்சு.
கூப்பிட்டாருனே, ஒரு 2 பேஷண்ட் இருந்தாங்க. நாங்களும் அங்கேருந்து தான் வந்தோம்.
ஆமா
அதே இடத்துல தான் க்ரௌடு, அதே இடத்துல தான் நாங்களும் மாட்டினோம். அங்கேருந்து தான் நாங்களும் வெளியில வந்தோம். அந்த பேஷண்ட் 2 பேரை ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கிட்டு போய் எடுத்து பாருங்க, வீடியோ வேணா எடுத்து பாருங்க. அங்கிட்டு போகிற ஆம்புலன்ஸ் எல்லாமே சும்மா தான் போகுது.
ஆமா,
யாருமே இல்லை, உள்ள யாருமே இல்லை. வேணும்னே இதில் பண்ற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
வேணும்னே க்ரௌடை கலைக்கணும், மக்கள்கிட்ட வந்து ஒரு பேர் வாங்குறதா இது வேணாம், எதுக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்றாங்க வேணும்னே. கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா வருவாருண்ணே, அவர் தானே கண்டிப்பா வருவாரு.
எவ்வளோ இது பண்ணாலும் இடையூறு பண்ணாலும் கண்டிப்பா தளபதி தான் வருவாரு.
எவ்வளோ பயம் இல்லை பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்குண்ணே இவ்வளோ இடையூறு கொடுக்கணும்? அவர் பாட்டுக்கு வராரு, அவர் பாட்டுக்கு பேரணி எடுத்துட்டு போறாரு.
ஆமா,
எதுக்கு இவ்வளோ பிரச்சனை இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்? கண்டிப்பா ஆட்சி அமைப்பாருண்ணே.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு.
2026ல ஆட்சி அமைப்பாரு. இதை அந்த அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கோங்கண்ணே, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ எடுத்துக்கோங்க எத்தனை போகுதுன்னு.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க இதை கண்ணார.